உங்களது வீடியோவை தயவு செய்து யாருக்குமே ஷேர் பண்ணாதீங்க. என்னோடய வீடியோ நான் தானே ஷேர் பண்ணணும், அதை எப்படி நான் ஷேர் பண்ணாமல் இருக்க முடியும் அப்படின்னு கேட்கலாம். உங்களோட வீடியோ நீங்கள் என்ன அச்சீவ்மெண்ட் பண்ணாலும் சரி, என்ன போஸ்டிங் பண்ணாலும் சரி, என்ன வியப்பும் அடையிற பண்ணாலும் சரி, என்ன திறமையாக பண்ணிக்கிறேன்னு சொன்னாலும் சரி, உங்களோட வீடியோவை பார்த்து மற்றவங்க ஷேர் பண்ணணும். அப்போ தான் உங்களுக்கு வெற்றி. அப்போ என்னோடய வீடியோ ஷேரே பண்ணக்கூடாதா? பண்ணலாம். உங்களோட வீடியோவுக்கு ஆயிரம் ஷேர் வந்த கடைசியில் நீங்கள் அனுப்புங்க. எப்படி ஆயிரம் ஷேர் வந்த கடைசியில் ஃபஸ்ட்டே நீங்கள் அனுப்பிச்சிங்கன்னா என்ன ரிசல்ட்டு? Zero result. இவன் வீடியோ இவனே அனுப்பிச்சிக்கிறான். எப்படி இவனோட வீடியோ இவனே அனுப்பிச்சிக்கிறான். அது இன்ஸ்டாலையும் உங்களுக்கு பெருசாக வராது, யூடியூப்லேயும் பெருசாக வராது, வேறு என்ன ஆப்லேயும் பெருசாக வராது. உங்களோட வீடியோ நீங்கள் ஷேர் பண்ணும்போது அது ரீச்சும் ஆகாது, பெருசாகவும் வராது. மற்றவங்க ஷேர் பண்ணுவாங்க. ஓ, ஆயிரம் வீடியோ ஷேர் பார்ப்பாங்க. ஷேரில் உங்கள் வீடியோ டச் பண்ணி பார்க்கும்போது பார்ப்பாங்க, ஆயிரம் வீடியோ ஷேர் பண்ணிக்கிறாங்க. சரி, ஆயிரம் பேர் ஷேர் பண்ணிக்கிறாங்களா, சரி நம்ம ஒரு ரெண்டு பேருக்கு ஷேர் பண்ண பண்ணுவாங்க. முடிஞ்ச அளவுக்கு ஷேரை நீங்கள் பண்ணாமல் இருக்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு அதாவது வீடியோ பேசுகிறோம், வீடியோ பேசும்போது லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்கிறோம். இதோடு நிப்பாட்டிக்கணும். இதோட உங்களோட பேசுறது நிப்பாட்டிக்கணும். வீடியோவில் பேசுகிறது வேறு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட நேரடியாக சொல்கிறது வேறு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட உங்களோட வீடியோவை அனுப்புகிறது வேறு. புரியுதுங்களா? உங்களோட வீடியோவை உங்கள் ஃப்ரெண்டு கூட அனுப்புகிறது வேறு, ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. உங்கள் சொந்தக்காரர்கிட்ட அனுப்புறது வேறு, ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. உங்கள் சீனியர் விட்டு அனுப்புறது வேறு, ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. உங்கள் ஜூனியர் விட்டு அனுப்புறது வேறு, ரெஸ்பான்ஸ் பண்ண மாட்டாங்க. நீங்கள் இல்லாமல் வேறு யாராச்சும் ஷேர் பண்ணி விட்டாங்கன்னா அது ரெஸ்பான்ஸ் ஆகும். என்னடா அவன் தான். சரி, இன்னொன்று என்னென்னா, நீங்கள் போஸ்டிங் பண்ணுறீங்க, யாராச்சும் எக்ஸ்பீரியன்ஸ் பர்சனு வீடியோவுக்கு வந்து லைக்கு வரக்கூடாது தம்பி, ஷேர் வரணும்னு சொன்னால் கேட்டுக்குங்க. இதெல்லாம் வந்து அரிய வகை அட்வைஸு, யாரும் சொல்ல மாட்டாங்க. நிறைய பேர் லைக் தான் மட்டும்தான் சொல்லுவாங்க, ஷேர் பண்ண சொல்ல மாட்டாங்க. அப்படி ஷேர் பண்ண சொல்கிற ஒரு சிலர்கிட்ட லைக் வாங்குற நிறைய பேர் லைக் வாங்கினாலும் சரி, அவங்கெல்லாம் கற்றுக்குங்க. ஷேர் வர்றது ரொம்ப ச அதுபோக நீங்கள் வீடியோவை அனுப்பிச்சிட்டாலும் சரி, நீங்கள் ஷேர் பண்ணி விட்டாலும் சரி, லைக் பண்ணுன்னு சொல்லாதீங்க. நான் உங்கள் வீடியோக்கு லைக் பண்ணிக்கிறேன், நீங்கள் எங்கள் வீடியோக்கு லைக் பண்ண சொல்லாதீங்க.
எதுக்கு லைக் பண்ணீங்க அவங்களோட வீடியோவுக்கு? பிடிச்சதுனாலையா, புரிஞ்சதுனாலையா, இல்லை சும்மா லைக்கா? அது சும்மா லைக்கெல்லாம் போடாதீங்க. நீங்கள் சும்மா லைக் போடுறது வேஸ்ட்டு. அது எப்படியோ ரீச் ஆகி எப்படியோ போயிடுது. உங்கள் வீடியோ ரீச் ஆகிறதுக்கு நீங்கள் என்ன செய்கிறீங்க, நீங்கள் என்ன பண்ணுறீங்க, என்ன கற்றுக் கொடுக்குறீங்க? ஒரு இசையாகட்டும், ஒரு பாட்டாகட்டும், ஒரு வாய்ஸ் ஆகட்டும், ஒரு வித்தியாசமான டான்ஸாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் உங்களை ஷேர் பண்ணுறதுக்கு என்ன காரணம்? உங்கள் ஓட்டம் வித்தியாசமாக இருக்கணும், புதுசாக இருக்கணும். ஒரு ரஜினி மாதிரி ஆயிரம் பேர் பேசுவாங்க, அதை வந்து ஷேர் பண்ண மாட்டாங்க. விஜய் மாதிரி ஆயிரம் பேர் பேசுவாங்க, அதையும் ஷேர் பண்ண மாட்டாங்க. கமலஹாசன் மாதிரி ஒரு ஐநூறு பேர் பேசுவாங்க, அதையும் ஷேர் பண்ண மாட்டாங்க. அதே வேறு வெரைட்டி யாராவது ஒரு இங்கிலீஷ்காரன் புது வாய்ஸ் ஆகுதுன்னா அவனோட வாய்ஸ் பேசுனா பறக்கு ஷேரு. ஏன் அதை ஷேர் பண்ண மாட்டாங்க? ஏன் ஷேர் பண்ணுறதில்ல? விஜயோட வாய்ஸும் ரஜினியோட வாய்ஸும் விஜயகாந்தோட வாய்ஸும் கமலஹாசனோட வாய்ஸும் ஏதோ ஒரு பக்கம் ஒரு ஊரில் ஒரு அஞ்சாயிரம் வீடு இருக்குன்னா ரெண்டு மூணு பேராச்சும் பேசுவாங்க. எப்படி அஞ்சாயிரம் வீடுனா அது ஒவ்வொரு பக்கமாலும் அஞ்சாயிரம் வீடு அஞ்சாயிரம் வீட்டில் பத்து பர்சன்டேஜ் பேசுவாங்க. மிமிக்ரி ஆர்டிஸ்ட் இருப்பாங்க. அதனால் வந்துட்டு எதுவுமே யாருமே பண்ணாத ஒரு வாய்ஸை பண்ணும் பொழுது அது ரீச் ஆகு, பேர் வாங்க, ஷேர் ஆகுது. அப்போ உங்களோட வீடியோ தன்மையும் நல்லா இருந்தால் தான் ஷேர் ஆகுது. நல்லா இல்லைன்னா, ஷேர் வரலைன்னா அதுக்கு உண்டான வீடியோ போடணும். யாராச்சும் அட்வைஸ் பண்ண கேளுங்க, தப்பு கிடையாது. நம்ம எல்லாருமே கற்றுட்டு வரல. அவங்களோட போஸ்டிங் போய் செக் பண்ணி பாருங்கள். அவங்க ஷேர் அதிகமாக வந்துச்சுன்னா நீங்கள் என்ன போட்டிருக்கிறீங்கன்னு உங்களுக்கு லைக் போடணும், ஷேர் பண்ணணும்னு கேட்காதீங்க. உங்களுக்கு அந்த அட்வைஸ், அரிய வகை அட்வைஸு, அதாவது வந்து ஷேர் பண்ணால் தான் நல்லது அப்படின்னு சொல்கிற அந்த அட்வைஸு எடுத்து மைண்டில் வச்சுக்கோங்க. யாருமே சொல்ல மாட்டாங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் யாருங்க சொல்கிறாங்க? நல்லதை யாராச்சும் சொல்லிக் கொடுப்பாங்களா? அப்படி சேரதான் வரணும், லைக் வந்தால் வேஸ்ட்டான்னு சொல்லி யாராச்சும் சொல்லிக் கொடுப்பாங்களா? சப்ஸ்கிரைபர் வரதே உங்களுக்கு வேஸ்ட்டுன்னு சொல்லி யாராச்சும் சொல்லிக் கொடுப்பாங்களா? சொல்லுங்கள். சப்ஸ்கிரைபர் வரணும், லைக் வரணும்பாங்க. யாருங்க ஷேர் வியூஸ் வரணும்னு யாருங்க சொல்கிறது? உங்களுக்கு அனுபவப்பட்டவன், வீடியோ அதிகமாக போட்டவன், சப்ஸ்கிரைப் கம்மியாக வாங்குறவன், லைக் கம்மியாக வாங்குறவன், லைக் கம்மியாக சப்ஸ்கிரைபர் கம்மியாக வாங்குறேன் ஒரு சொன்னான்னா கேளுங்க. அவனோட வீடியோ செக் பண்ணுங்கள். வியூஸ் அதிகமாக இருக்குது, ஷேர் அதிகமாக இருக்குது, அவன் எங்கேயோ போயிடுவான். நீங்கள் சொல்லலாம், நான் எண்பதாயிரம் ஏழாயிரம் சப்ஸ்கிரைபர் வாங்கிக்கிறேன், இருபதாயிரம் சப்ஸ்கிரைபர் வாங்கிக்கிறேன், முப்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் வாங்கிக்கிறேன். உங்களை பார்த்து போடலாம், உங்கள் போஸ்டிங் பார்த்து போடலாம், இல்லை கம்முனுக்கு அதை பார்த்து போடலாம், இல்லை ஒரு வித்தியாசமாக ஸ்டில்லுக்கு போடலாம். அது எந்த இடத்துல எந்த இடத்துல ரீச் பண்ண முடியல. பெப்பரத்தா பெப்பரத்தான்னு வீ உள்ளேயே உட்காந்துக்கலாம், வேறு எங்கேயுமே உங்களை ரீச் பண்ணாது. எல்லாம் நினச்சிக்கிறீங்க பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் வாங்கிக்கிறேன், முப்பதாயிரம் சப்ஸ்கிரைபர் வாங்கிக்கிறேன்னு அவார்டு கொடுக்குறாங்க.
மூணாயிரம் சப்ஸ்கிரைபரில் உலகம் போல் ரீச் ஆகலாங்க. எப்படி ஷேர் ஆகணும், உங்களோட வீடியோ பார்க்குற மாதிரி இருக்கணும். மோட்டிவேஷன் தனியாக பேசுங்க, டான்ஸ் தனியாக பண்ணுங்கள், ஆட்டமாக ஆடுங்க, பேசுங்க, புதுசாக எதாவது சொல்லுங்க, புதுசாக எதாவது செய்யுங்க. சப்ஸ்கிரைபரே வேண்டாம், மூணாயிரம் ரெண்டாயிரம் கூட இருக்கட்டும். இருபது லட்சம் பேர், ரெண்டு கோடி பேர் உலக மக்களை பார்க்க வைக்கிறோம். அதுக்கு உண்டான வீடியோ நீங்கள் புதுசாக போடணும், புது ட்ரெண்டை உருவாக்குங்க, புது சொல்லு சொல்லுங்கள், புது அர்த்தங்கள் கண்டுபிடிங்க, புது விஷயங்கள் பேசுங்க, புது விஷயங்கள் செய்யுங்க. சோசியல் ஆக்டிவிட்டி பண்ணுறேன்னா பண்ணுங்கள், இதோட செய்கிறதுனா புதுசாக பண்ணுங்கள். புதுசாக பண்ணும்போது யாருமே பார்க்கலீங்கன்னா போகும், ஷேர் போகும். ஷேர் பண்ணால் தான் ரீச் ஆவீங்க, உலக மக்களை ரீச் ஆகணும். பாட்டு வருதா பாடு, என்ன கத்துறே கற்று கத்திட்டு போ. உன்ற வாய்ஸ்க்கு தகுந்த மாதிரி ஏதோ ஒரு பாட்டு வந்தால் பாடு, இல்லைன்னு விடு. அதையே நிறைய பேர் ரசிப்பாங்க, நிறைய பேர் பார்த்து நிறைய விஷயம் கேட்பாங்க. பிறந்த நாள் விசேஷம்னு இல்லை, நிறைய கேட்பாங்க. அதனால் நீ கற்றுக்கலாம். ஒன்று தெரியலனா அவங்க சொல்கிறனால நீ நிறைய தெரிஞ்சுக்குவ. யார் மேலேயும் எரிஞ்சு விழுகாத. என்ன சொன்னால் யார் மேலே எரிஞ்சு விழுகாத. நிறையா போஸ்டிங் பண்ணுறவங்கள்ட்ட சொல்லும்போது எரிஞ்சு விழுகிறாங்க. அது எரிஞ்சு எதுக்கு எரிஞ்சு விழுகிறாங்கன்னு தெரியல. ஒரு மிஸ்டேக் சொன்னால் கேளு. ஷேர் அதிகமாக போனால், வியூஸ் அதிகமாக போனான்னு சொன்னால் கேளு. அவனுக்கு சப்ஸ்கிரைபர் வரலைன்னா போல லைக் வரலைன்னா சரி, உங்களுக்கு லைக்கே வரல அப்படின்னா சொல்லாதீங்க. லைக் வந்து உங்களோட வீடியோ எந்த இடத்துலையும் மேலே ரீச் பண்ணாது, ஷேர் தான் ரீச் பண்ணுறது. நாலு பேர்த்துக்கிட்ட பிடிச்சா ஷேர் பண்ணணும், பிடிக்காம ஷேர் பண்ணணும். பிடிக்காம அவனும் ஷேர் பண்ண மாட்டான், பண்ணுவேன் கெட்டு போகணும்னு சொல்லிட்டு அவனுக்கு ஒரு காலகட்டத்தில் அது தெரிஞ்சு கடைசி விட்டுருவான். உன்னால் தானே தெரிஞ்சது உலகமே இருப்பாங்க. கெட்டவன் எல்லாம் ஊர் ஃபுல்லாக சுற்றி சொல்லிட்டு உன்னால் தான் தெரிஞ்சது உலகம் ஃபுல்லாக, அவன் அதனால அதை ரீச் ஆகிட்டு வந்துடும். அப்போ மனசு கஷ்டப்படும் அவனுக்கு. அவன் நல்ல புத்தியில் பண்ணல, கெட்ட புத்தியில் பண்ணிக்கிறான். சரிங்களா? அந்த கெட்டது வந்துட்டு உங்களுக்கு ஒரு நல்லவனை கூட போய் சேர்றது பத்து பர்சன்டேஜ் தான். நூறு பர்சன்டேஜ் சேருன்னு சொல்லுவாங்க. சரி, நூறு பர்சன்டேஜ் சேரட்டுங்க. ஆனால் அது வந்து உங்களுக்கு நிலையில்லை. உங்கள் வீடியோ யாராச்சும் மிஸ்டேக் சொன்னால் அவங்களோட ஐடி செக் பண்ணிவிட்டு அவங்க சொல்கிறது கவனிங்க, தப்பு கிடையாது. புதுசாக பண்ணுங்கள், வித்தியாசமாக பண்ணுங்கள், சக்ஸஸ் ஆகுங்க. யாருக்கிட்ட லைக் கேட்காதீங்க. யாருக்கிட்ட வீடியோவில் போஸ்டிங் போடும்போது லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சொல்லுங்கள், தப்பு கிடையாது. ஃபோன் பண்ணியாகட்டும், நேரடியாகட்டும், ஒரு டான்ஸ் நீங்கள் காட்டினா சிரிப்பேன். ஒரு மியூசிக் போட்டிங்கன்னா அவன் அதை பார்த்து சிரிப்பேன். அதே வேறு செல்லு வாங்கினா சிரிக்க மாட்டான். உன்னோட செல்லு வாங்கினா சிரிப்பேன். உன்னோட செல்லவை யாருக்கிட்டும் காட்டாதீங்க, உங்களோட செல்லை யாருக்கிட்டும் காட்டாதீங்க. அவங்க அது அவங்களோட செல்லை உங்களோட ஐடி போட்டு பார்த்துக்கிட்டு அப்போ தான் ரசனை, அப்போ தான் ரசிப்பு, அப்போ தான் பார்க்குறக்கு நல்லா இருக்குது, அப்போ தான் பேசுகிறதுக்கு நல்லாயிருக்கு, அப்போ தான் உங்களோட சொல்கிறதுக்கு நல்லாயிருக்கு. இதெல்லாம் நிறைய விஷயம் இருக்குதுங்க. இதெல்லாம் எங்கேருந்து வரும், யாரை பார்த்து கற்றுக்குவீங்க, யாரை பார்த்து தெரிஞ்சுக்கிங்க, எதுவும் தெரியாது. நான் சொன்னது பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. நன்றி.